அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் ஓபிஎஸ் அவர்கள் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதிமுகவின் தென் மாவட்ட நிர்வாகிகளும் செயலாளர்களும் ஒன்று கூடி அதிமுகவை மீட்டெடுப்பதற்காக மிகப்பெரிய ஒரு மாநாடு மதுரையில் நடைபெற உள்ளதாகவும், கிட்டத்தட்ட அதிமுகவின் உரிமை மீட்பு குழுவின் மாநாடாக இது பார்க்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஒன்றை மட்டும் நாம் பார்க்க வேண்டும். அதிமுகவின் உட்கட்சி மோதலுக்கு இடையே நடக்கக்கூடிய இந்த போரானது ஓபிஎஸ் அவர்கள் கையில் வந்தால் மட்டும்தான் அதிமுக சட்டசபை தேர்தலில் வெற்றியடைய முடியும். ஏன் தற்பொழுது இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வெற்றி அடையாதா என்று பார்த்தால் இதுவரைக்கும் மிகப்பெரிய ஒரு தோல்வியே தான் எடப்பாடி பதவியேற்றதிலிருந்து அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு அடித்தளமாகவே இருக்கிறது. திமுக அதிமுகவின் நிலைமையை பார்த்துதான் இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக திமுக ஏழாவது முறை ஆட்சி அமைக்கும் என்பதையும் அவர்கள் பிரச்சாரத்தின் மூலமாக தெரியப்படுத்தி வருகிறார்கள். இப்பேற்பட்ட சூழலில்தான் தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு ஒருபோதும் வெற்றி அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக திமுகவினர்கள் மிகப்பெரிய அளவில் பிரச்சாரங்களையும் செய்து வருகிறார்கள். நீதிமன்றத்தில் வழக்கும் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இரட்டை இலை சின்னமும் முடக்கப்படக்கூடிய வகையில்தான் நீதிமன்றத்தின் வாதங்கள் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் ஒரே வழி, எடப்பாடியை நீக்கிவிட்டால் அதிமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற்றுவிடலாம் என்று ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். மறுபுறமோ அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எடப்பாடியை நீக்குவது மட்டும் இதில் ஒட்டுமொத்தமான எதிர்ப்பை தெரிவிக்க முடியாது. அதிமுகவின் பலம் என்னவென்று திமுகவினர்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்க வேண்டும் என்றால் அதிமுகவின் ஒட்டுமொத்தமான மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களும் குறிப்பாக தொண்டர்கள் இரண்டு கோடி தொண்டர்களும் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தும் விதமாக இந்த மாநாடு அமைய வேண்டும் என்பதை ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக உரிமை மீட்பு குழு என்பது போல் நடத்தி வருகிறார். இதற்கான தேதியை இன்றும் ஓபிஎஸ் அவர்கள் அறிவிக்காமல் இருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த செய்தி கிடைத்த உடனே பேரதிர்ச்சிக்கு ஆளாக்கியுள்ளார். ஏனென்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை மீட்டெடுப்பதற்கு மிகப்பெரிய ஒரு யுக்தியாக ஓபிஎஸ் அவர்கள் பார்க்கப்படுவது மத்திய அரசை தான். சசிகலாவின் ஆதரவையும் பெற்றுவிட்டால் தொண்டர்கள் ஓபிஎஸ் பக்கம் வந்து விடுவார்கள். இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய சிக்கலாக அமையும்.